வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வாங்க Jaya Jayaskitchenல சூப்பரான நாட்டுக்கோழி பிரியாணி வந்து எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இந்த நாட்டுக்கோழி வந்து வீட்டு வளர்ப்புங்க, நாங்கள் அவங்கக்கிட்டேருந்து வாங்கியிருக்கோம். அதனால் இந்த மாதிரி நமக்கு கிடச்சிச்சின்னா வாங்கி செஞ்சு பாருங்கள். உடம்புக்கும் ஹெல்தி, அதே மாதிரி செமையாக டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, அரை டீஸ்பூன் சோம்பு, அதுக்கப்புறம் ஒரு மராட்டி மொக்கு, ரெண்டு பிரியாணி இலை, அதாவது ஒரு பிரியாணி இலை எடுத்து ரெண்டாக பிச்சு போட்டிருக்கேன். அதுலேயே வந்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கிங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த இந்த பிரியாணி இலை இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துங்க. அப்போ தான் வந்துட்டு நாட்டுக்கோழி வந்து கொஞ்சம் ஸ்மெல் இருக்கும், அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இது நல்லா வந்து வெங்காயம் வந்து நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழையும் புதினாவும் வந்து ஒவ்வொரு கை போட்டு நல்லா கலரி விடுங்க. கலரி விட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்திக்கிங்க. ஒரு டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு நல்லா கலரி விட்டுட்டு ஒரு ரெண்டு பெரிய தக்காளி எடுத்து நான் வந்து இன்றைக்கி நீல வாக்கில் வெட்டி சேர்த்திருக்காங்க. அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு வந்து சேர்த்திருக்கேன். கரெக்டாக இருக்கும் இந்த அளவு. சேர்த்தி நல்லா வந்து கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு குழிக்கரண்டி வந்துட்டு நீங்கள் வந்து தயிர் எடுத்துக்கோங்க. தயிர் எடுத்து நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு சிக்கனை வந்து சேர்த்திக்கலாங்க. இதெல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த சிக்கன் வந்து நான் இன்றைக்கி கால் கிலோ வந்து எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதை வந்து நம்ம இப்போது சேர்த்திக்கலாம். இப்போ இந்த நாட்டுக்கோழியை சேர்த்தி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷம் வந்து நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து தண்ணியை வந்து சேர்த்திக்கலாங்க. தண்ணியோட அளவு பாருங்கள், ஒரு கப்பு ரைஸ்னால் ஒன்றரை கப்பு வந்து தண்ணி சேர்த்திக்கிங்க. இப்போ சேர்த்தி நல்லா வந்து கொதித்து அதுக்கப்புறமா வந்துட்டு விசில் வந்து போடணுங்க. மூணு விசில் வரணும். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து விசில் போட்டு மூடி வச்சுருங்க. மூணு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம ரைஸ் சேர்த்தலாம். ஏன்னா இது ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்கிறனால நீங்கள் அப்படியே நம்ம சிக்கன் சேர்த்துற மாதிரி நீங்கள் அப்படியே ரைஸ் சேர்த்தி நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த இந்த கோழி வந்து வெந்து வராது. அதனால் ஒரு மூணு விசில் விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் சேர்த்திக்கலாம். இப்போ பாருங்கள், நான் மூணு விசில் விட்டு நல்லா அதோடய ப்ரெஷரில் அடங்குனதுக்கப்புறமா நான் இப்போ எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம ஒரு சிக்கன் எடுத்து அழுத்தி பார்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு சிக்கன் வச்சு அழுத்தி பார்த்தேன். இப்போ பாதி தான் வெந்திருக்குது. இதுக்கப்புறம் நம்ம ரைஸ் போட்டு இன்னும் ரெண்டு விசில் விடுவோங்க. அதுக்கப்புறம் நமக்கு கரெக்டான அளவில் வந்து வெந்து வந்துடும். இப்போ நான் ரைஸ் சேர்த்திட்டேங்க. ஒரு கப்பு சீரக சம்பா எடுத்திங்கன்னா ஒன்றரை கப்பு தண்ணி வந்து நீங்கள் முதல்ல சேர்த்துனீங்களா அதே தண்ணி கரெக்டாக இருக்கும். சிக்கனுக்காக நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் சேர்த்த தேவையில்லை. இப்போ விசில் போட்டுருங்க. போட்டு கரெக்டாக ரெண்டு விசில் விட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. ரெண்டு விசிலுக்கு அப்புறம் சூப்பராக உங்களுக்கு நாட்டுக்கோழி பிரியாணி ரெடியாகி வந்துடும்.
இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க.